எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நான் டாமினோஸ் ஸ்டைலில் ஒரு வெஜ் பன்னீர் பார்சல் தாங்க செய்ய போகிறேன். இது செய்ய ஈஸ்டோ அவனோ தேவையில்லைங்க. வீட்லேயே சிம்பிளாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் கோதுமை மாவு சேர்க்குறேன். இது ரெண்டு பார்சல் வரும். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்க்குறேன். உப்பு அரை ஸ்பூன், சர்க்கரை அரை ஸ்பூன் சேர்க்குறேன். நூறு எம்எல் அளவு தயிர் சேர்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். மாவு நல்லா பிணைஞ்சதும் மேலே கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஒரு ஈர துணி போட்டு மூடி ஒரு மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேனில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் நல்லா உருகிடுச்சு. இப்போ நம்ம க சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் சேர்த்துக்கிறேன். பன்னீர் கொஞ்சமாக கோல்டன் ப்ரௌன் ஆனதும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, பொடியாக நறுக்கி வச்சுருக்க இஞ்சி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு சில்லி பிளேக்ஸ் சேர்த்துக்கிறேன் நான் கொஞ்சம். உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். மசாலாலாம் நல்லா பன்னீரில் மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி பார்சல் பேக் பண்ணுறதுக்கு முதல்ல குக்கர் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு குக்கரோ இல்லைனா அடி கனமான பாத்திரமோ ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு குக்கர் மூடியில் கேஸ்கட் போடாமல் விசில் போடாமல் இந்த மாதிரி குக்கர் மேலே மூடிக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆகட்டும். ஒரு சின்ன கிண்ணத்தில் ரெண்டு ஸ்பூன் சில்லி சாஸ், ரெண்டு ஸ்பூன் மயோனிஸ் போட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவு எடுத்து ரெண்டாக பிரித்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கோதுமை மாவு கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ரெண்டாக பிரித்து வச்சுருக்க மாவில் ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். இது இந்த மாதிரி கையில் ரவுண்ட் ஷேப் பண்ணிவிட்டு முக்கோணமாக ஷேப் பண்ணி வச்சுக்கலாம். இதில் நடுவில் திருவுன சீஸ் வச்சுக்கலாம். சீஸ் மேலே ரெடி பண்ணி வச்சுருக்க பன்னீர் வச்சுக்கலாம். பன்னீர் மேலே சில்லி சாஸ், மயோனிஸ் சேர்த்து கலந்து வச்சுருக்கோம்ல, அந்த மிக்ஸ் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். மேலே கொஞ்சம் திருவுன சீஸ் போட்டுக்கிறேன். மூணு கார்னர்லேயும் கொஞ்சமாக தண்ணி தொட்டு தடவிட்டு மடித்து விட்டுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பார்சலை ஒரு தட்டில் வச்சு குக்கரில் வச்சிடலாம். தட்டில் வைக்கிறதுக்கு முன்னாடி பட்டர் ஷீட்டோ அப்படி இல்லைன்னா ஆயில் தடவிட்டு மாவை அப்படியே மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அதில் வச்சுக்கலாம். அப்போ தான் தட்டில் ஒட்டாமல் வரும். குக்கர் மூடிட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இப்போ சரியாக இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. குக்கர் திறந்து பார்க்கலாம். பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா வெந்து வந்துருச்சு. எடுத்து வேற பிளேட்டில் மாற்றிட்டு மேலே கொஞ்சமாக இந்த மாதிரி பட்டர் தடவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான வெஜ் பன்னீர் பார்சல் ரெடி. நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேங்க.